அம்மா, ஆண்டவரே, என்ன வேதனை ஐயா இது! நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? இந்த தொழுநோயால் என் சொந்த பந்தங்களே என்னை கல்லால் எறிந்து பாலைவனத்திற்கு துரத்தி விட்டார்களே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் கை விரல்கள் எல்லாம் மக்கி போய் உதிர்கிறதே. நான் இப்போதே இறந்து விடக்கூடாதா? கடவுளே, என்னை காப்பாற்று. ஐயோ, என் வேதனையை போக்க யாருமே இல்லையா? கடவுளே, ஐயோ என் கடவுளே, என் மீது கருணை காட்ட மாட்டாயா?
ஏய், இங்கிருந்து ஓடு, எழுந்திரு. ம், இயேசு வந்து கொண்டிருக்கிறார். நீ நகருக்குள் எப்படி வந்தாய்?
என்ன என்ன சொல்கிறாய் நீ? இயேசு வருகிறாரா? எங்கே எங்கே? வல்லமையோடு போதித்து நோயாளிகளையெல்லாம் குணமாக்கிக் கொண்டிருக்கும் அவர் என்னையும் குணமாக்குவார். எங்கே எங்கே அவர்? இயேசு எங்கே? ஐயா, போதகரே, எல்லோரும் என்னை வெறுத்து விரட்டி அடிக்கிறார்கள். என் மீது அன்பு செலுத்த ஒருவருமே இல்லை. ஆனால் எனக்கு தெரியும், நீர் நீர் விரும்பினால் எனது நோயை கண்டிப்பாக குணமாக்குவீர். உம்மால் முடியும், எல்லாம் முடியும். எனக்கு இரங்கும் ஐயா, என் மீது இரக்கம் காட்டும் ஐயா.
நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக.
ஆ ஆ நான் குணமடைந்து விட்டேன், நான் குணமடைந்து விட்டேன். இயேசுவே, எனக்கு மறுவாழ்வு தந்தவரே, என் நோய் நீங்கிவிட்டது, என் நோய் நீங்கிவிட்டது. என் ரணங்கள் எல்லாம் காய்ந்து விட்டன, என் ரணங்களெல்லாம் காய்ந்து விட்டன. ஆ ஐயா, என் கடவுளே, நான் என்ன நான் நான் எப்படி உமக்கு நன்றி செல்வதென்றே புரியவில்லையே.
இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும்.
இதோ இப்போதே போகிறேன். நீர் சொன்னவை அனைத்தையும் இப்பொழுதே செய்கிறேன். சரி ஐயா, நன்றி, நன்றி ஐயா, நன்றி.